இந்தியாவின் எந்த மாநிலத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு தமிழ்நாட்டிற்கு உண்டு. பெயரிலேயே நாடு என்ற அடையாளத்தை தாங்கி நிற்கிறது தமிழ்நாடு. அதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரை மிக நீண்ட போராட்டங்கள், தியாகங்களை கடந்து வந்திருக்கிறது தமிழ்நாடு. ஏறத்தாழ ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வரலாற்றை கொண்டுள்ளது நம் தமிழ்நாடு. இப்படி போராட்டங்களையும் தியாகங்களையும் கடந்து வந்துள்ள நம் தமிழ்நாடு உருவான முழு கதையை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு பண்டைய காலத்தில் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் ஆளப்பட்டது. மேலும் இந்த மாநிலம் பல கோவில்களையும் சிற்பங்களையும் பெற்ற கலை அம்சம் கொண்ட பகுதியாக இருக்கிறது. ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பதில் ஆங்கிலேயர்கள் மதராஸில் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவிய பிறகு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் புதிய பகுதி தொடங்கியது. தமிழ்நாட்டு சிற்றரசர்களிடையே நிலவி வந்த சச்சரவுகளை பயன்படுத்தி அவர்களை பிரித்து ஆண்டு அவர்களின் மேல் தங்கள் அதிகாரத்தை செலுத்த தொடங்கினர். தமிழ்நாடும் அதைத் தொடர்ந்து தென்னிந்தியாவும் மெல்ல மெல்ல ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. ஆங்கிலேயர் அதிகாரத்தை தம் வசப்படுத்திய இந்த காலகட்டத்தில் அவர்களை எதிர்த்து போராடிய தமிழ் ஆட்சியாளர்களும் அதிகமானோர் இருந்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மன், அனந்த பத்மநாப நாடார், புலித்தேவன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், வாண்டையாத்தேவன், அழகுமுத்துக்கோன், வீரன் சுந்தரலிங்கம், ஒண்டி வீரன், பெரிய காலாடி, தீரன் சின்னமலை போன்ற ஆட்சியாளர்கள் வெள்ளையரை எதிர்த்து போரிட படைகளை தலைமையேற்று நடத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை அடைந்த போது மதராசு மாகாணம் மதராசு மாநிலமானது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை புதுக்கோட்டை சமஸ்தானம் தொண்டைமான் மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. இதுவே இந்தியாவோடு சேர்ந்த கடைசி சில சமஸ்தானங்களுள் ஒன்றாகும். பிரிட்டிஷ் இந்தியாவில் தென்னிந்தியா என்பது சென்னை மாகாணமாக நிர்வகிக்கப்பட்டு வந்தது. சென்னை மாகாணம் என்பது முழுமையான தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளாவின் மலபார் பகுதிகள், கர்நாடகத்தின் பெல்லாரி மாவட்டம், உடுப்பி, தட்சிணா கன்னடா ஆகிய மாவட்டங்கள், ஒரிசாவின் தெற்கு பகுதி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பெரும் பகுதி. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது சென்னை மாகாணத்தின் பரப்பளவு சுமார் ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் சதுர மைல்கள். தென்னிந்தியாவில் கேரளத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானம், கொச்சின் சமஸ்தானம், ஆந்திராவில் ஐதராபாத் சமஸ்தானம், கர்நாடகத்தில் மைசூர் சமஸ்தானம், தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை சமஸ்தானம் ஆகியவை மட்டுமே பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்படாத தனி சமஸ்தானங்களாக இயங்கி வந்தன. பிரிட்டிஷ் இந்தியாவில் சென்னை மாகாணமாக இயங்கி வந்தபோதே ஆந்திராவை தனி மாநிலமாக பிரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஆந்திர பகுதி மக்களால் எழுப்பப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் ஆந்திர மகாசபை என்ற அமைப்பு உருவானது. அன்றைய சென்னை மாகாண அரசின் வேலைவாய்ப்பில் தமிழ்நாட்டு பார்ப்பனர்களுக்கும் மராத்திய பார்ப்பனர்களுமே அதிக அளவில் இடம்பெற்றிருந்தனர். ஆந்திர மாணவர்களுக்கு போதுமான இடம் கிடைக்கவில்லை.
இதன் காரணமாக தெலுங்குக்காரர்களுக்கு தனி மாநிலம் வேண்டும் என்ற கோரிக்கை உருவானது. ஆந்திர மொழி பேசுபவர்களுக்கு என தனி அரசியல் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டே நீதிபதி சுப்பாராவ் என்பவர் தலைமையில் ஆந்திர பிரதேச காங்கிரஸ் கமிட்டியை ஆந்திர காங்கிரசார் அமைத்துக் கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றில் மகாத்மா காந்தி மொழி வாரியாக காங்கிரஸ் மாகாண கமிட்டிகளை அமைப்பதற்கு முன்பே ஆந்திரர்கள் இப்படி செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கர்கள் மட்டும் செயல்படுவதற்காக அமைக்கப்பட்ட இந்த ஆந்திர பிரதேச காங்கிரசின் தலைமை பீடம் ஹைதராபாத்திலோ வேறு தெலுங்கு பகுதியிலோ அமைக்கப்படவில்லை. அதற்கு மாறாக சென்னையில் இருந்தே ஆந்திர கமிட்டி செயல்பட துவங்கியது. காரணம், தெலுங்கர்களை பொறுத்தவரை சென்னை என்பது ஆந்திரர்களுக்கு உரியது என்று அவர்கள் நம்பினர். ஆந்திர மாநிலம் பிரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தபோது அதில் முக்கியமாக இரண்டு சிக்கல்கள் இருந்தன. ஒன்று, இந்தியாவின் மிக பெரும் நகரங்களில் ஒன்றாக இருக்கும் சென்னை ஆந்திராவோடு இருக்க வேண்டும் என தெலுங்கர்கள் விரும்பினர். இன்னொன்று, திருத்தணி, திருப்பதி, காளகஸ்தி, பல்லவனேரி, சித்தூர், புத்தூர், மதனப்பள்ளி, வாயல்பாடி ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய சித்தூர் மாவட்டம் யாருக்கு என்பது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா பிரிட்டிஷிடமிருந்து விடுதலை பெற்ற மறுதினமே தமிழரசு கழகத்தின் நிறுவனர் ம பொ சி மலங்கிழார், வேங்கடசாமி நாயுடு, பி ஜனார்த்தனம் போன்றோர் வடக்கு எல்லை காக்கும் போராட்டத்தை தொடங்கினர். வேங்கடத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று திருப்பதிக்காகவும், தணிகை தமிழருடையதே என்று திருத்தணிக்காகவும், சித்தூர் தமிழருக்கே என்று சித்தூர் தாலுகாவின் தமிழக பகுதிகளுக்காகவும் அவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவில் மொழி வாரியாக மாநிலங்களை பிரிப்பதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் நீதிபதி தார் தலைமையில் ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு டிசம்பர் மாதம் தனது அறிக்கையை அளித்தார் தார் கமிட்டி. எரிந்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனையை புதிய திசையில் திருப்பியது. அதுதான் சென்னை யாருக்கு என்கிற பிரச்சனை. தார் கமிட்டி கொடுத்த அறிக்கையில் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படும் போது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எழுபது சதவீதம் பேருக்கு மேல் ஒரே மொழியை பேசும் மக்கள் இருந்தால்தான் அதை ஒரு மொழி பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்றும், எழுபது சதவீதம் பேருக்கு கீழாக ஒரே மொழியை பேசும் மக்கள் உள்ள பகுதியை இரு மொழியாளர் பகுதி அல்லது பல மொழியாளர் பகுதி என்றே கருத வேண்டும் என்ற கருத்தை அறிவித்தது. சென்னையில் தமிழர்கள் தெலுங்கர்கள் இருவருமே வசித்து வருவதாலும், சென்னை இந்திய அளவில் மிக முக்கியமான நகரமாக இருப்பதாலும் சென்னையை தனி மாகாண பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்றது தார் கமிட்டி அறிக்கை. தார் கமிட்டி அறிக்கைக்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திராவிலும் வட இந்தியாவின் பல பகுதிகளிலும் கூட எதிர்ப்பை சம்பாதித்த தார் கமிஷன் அறிக்கை தோல்வி பெற்ற அறிக்கையாக அதோடு நின்று போனது. தார் கமிட்டி தோற்றுப்போன நிலையில் மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது பற்றி முடிவெடுக்க ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா ஆகியோர் தலைமையில் மூவர் கமிட்டி அமைக்கப்பட்டது.
நேரு தலைமையிலான இந்த மூவர் கமிட்டி ஆந்திராவை தனி மாநிலமாக பிரிக்க இசைவு தெரிவித்தாலும் சென்னையை தங்கள் மாநிலத்துக்குள் அமைக்க வேண்டும் என ஆந்திரர்கள் கோருவதை நிறுத்த வேண்டும் என்று கருத்து தெரிவித்தது. நேரு, பட்டேல், பட்டாபி அடங்கிய மூன்று குழுவின் பரிந்துரையின்படி சென்னை மாகாணத்தில் இருந்து ஆந்திராவை தனியாக பிரிப்பதற்காக சென்னை மாகாண அரசாங்கம் ஒரு குழு ஒன்றை அமைத்தது. அன்றைய சென்னை மாகாண முதல்வர் குமாரசாமி ராசா தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த குழு பதினேழு முறை கூடி விவாதித்தது. சென்னை மாகாண அரசின் எல்லா துறைகளை பற்றியும் விரிவாக ஆராய்ந்த அந்த குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது டிசம்பரில் தனது அறிக்கையை அளித்தது. தமிழ்நாடு ஆந்திர பிரிவினை குழு அளித்த அறிக்கையில் சென்னை மாகாண அரசு சென்னைக்கு ஈடாக ஆந்திராவில் புதிய தலைநகரை ஏற்படுத்திக் கொள்ள ரூபாய் ஒரு கோடி கொடுக்க வேண்டும். பிரிக்கப்படும் புதிய ஆந்திரத்தின் தலைநகர் ஆந்திர எல்லைக்குள் அமைய வேண்டும். ஆந்திராவின் உயர்நீதிமன்றம் ஆந்திர எல்லைக்குள் அமைய வேண்டும். அன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதினாறு பேரில் ஏழு நீதிபதிகள் புதிய ஆந்திரா உயர்நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். சென்னை மாகாண அரசியல் பணியில் இருந்த இருபத்தி எட்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளில் பதினோரு பேர் புதிதாக அமையும் ஆந்திராவுக்கு செல்ல வேண்டும். இந்தியா ஒரு குடியரசு நாடாக அறிவிக்கப்பட இருக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்றே ஆந்திர மாநிலமும் அமைய வேண்டும் என்று பரிந்துரைத்தது. ஆனால் ஆந்திர பிரிவினை குழுவின் இந்த அறிக்கையை பெற்றுக்கொண்ட மத்திய அரசு சுமார் மூன்று ஆண்டுகளாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் விளைவு ஆந்திர மாநிலம் அமைவதற்காக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்த துவங்கினார் பொட்டி ஸ்ரீராமுலு. சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் சுமார் ஐம்பத்தி ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த பொட்டி ஸ்ரீராமுலு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி உயிர் நீத்தார். பொட்டி ஸ்ரீராமுலுவின் மரணத்தையொட்டி ஆந்திரர்கள் சென்னை தங்கள் மாநிலத்துக்கு வேண்டும் என்று கேட்காமல் இருந்தால் ஆந்திர மாநில பிரிவினை பரிசீலிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்தது. பொட்டி ஸ்ரீராமுலுவின் மரணத்தால் சென்னை மாகாணத்துக்கு உட்பட ஆந்திர பகுதிகள் கலவர பூமியாகின. விஜயவாடா ரயில் நிலையத்தை அடித்து நொறுக்கினர். துணை ராணுவ படை வரவழைக்கப்பட்டது. துப்பாக்கிச் சூடு நடைபெற்று சிலர் கொல்லப்பட்டார்கள். மிக பெரிய அளவில் போராட்டம் வெடித்த பிறகு புதிய ஆந்திர மாநிலத்தை உருவாக்குவதற்காக நீதிபதி வாஞ்சு தலைமையிலான குழுவை அமைத்தது மத்திய அரசு. ஆந்திரா பிரிந்து சென்றாலும் தங்களின் நிரந்தர தலைநகரம் சென்னையிலேயே இருக்க வேண்டும் என்று ஆந்திரர்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் தற்காலிக தலைநகராக கூட சென்னை இருக்கக்கூடாது என்றும் அது தேவையில்லாத தொந்தரவை ஏற்படுத்தும் என்றும் தமிழ்நாடு சார்பாக வலியுறுத்தப்பட்டது. இரண்டு மாநிலங்களின் குரலையும் கேட்ட நீதிபதி வாஞ்சு தனது அறிக்கையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசிடம் சமர்ப்பித்தார்.
ஆனால் ஆந்திர பிரிவினை கமிட்டி தலைவர் வாஞ்சு அறிக்கையில் சென்னை ஆந்திராவின் தற்காலிக தலைநகராக மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை இருக்கலாம். ஆந்திரர்களுக்கு சென்னையின் மீது எந்தவித உரிமையும் இல்லை. விருந்தாளிகளைப் போல அல்லது வாடகைதாரர்களைப் போல அவர்கள் இருக்கலாம். அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தியிருந்தார். வாஞ்சு கமிஷன் அறிக்கை வெளியான பிறகு அன்றைய சென்னை மேயர் செங்கல்வராயன் தலைமையில் அனைத்து கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் கலந்து கொண்ட அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி சென்னையில் தற்காலிகமாக கூட ஆந்திர தலைநகர் அமையக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னையில் ஆந்திர தலைநகர் அமையக்கூடாது என்பதை வலியுறுத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி சென்னை கடற்கரையில் நடந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொண்டு பெரியார் உரையாற்றினார். சென்னையை காப்பதற்காக அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்திருக்கும் இணையில் இந்தி திணிப்பை எதிர்ப்பது உள்ளிட்ட மேலும் ஐந்து அம்சங்களை நமது நோக்கமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற பெரியாரின் கருத்தை மபொசி உள்ளிட்ட தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் ஆந்திர பிரிவினை உச்சத்தில் இருந்தபோது சென்னைக்கு வருகை தந்த அன்றைய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்துக்கு எதிராக சுமார் ஐந்தாயிரம் திராவிட கழக தொண்டர்கள் கருப்பு கொடி காட்டி போராடினர். சென்னையை ஆந்திராவுக்கு அளிக்கக்கூடாது என்பதற்காக நடத்தப்பட்ட போராட்டங்களிலேயே திராவிடர் கழகம் நடத்திய இந்த போராட்டமே பெரும் போராட்டமாகும். தொடர்ச்சியாக வாஞ்சு அறிக்கை கண்டன நாள், தமிழக உரிமை பாதுகாப்பு நாள் போன்றவற்றை பெரியார் தலைமையில் திராவிடர் கழகம் கடைபிடித்தது. சென்னையில் தலைநகரை மட்டும் அமைத்துக் கொள்கிறோம் என்ற ஆந்திரர்களின் கோரிக்கை குறித்து வீட்டை விட்டு கோபித்துக் கொண்டு செல்பவன் வீட்டை விட்டுத்தான் போக வேண்டுமே ஒழிய என் சமையலை மட்டுமே இங்கே நடத்தி கொள்கிறேன் என சொல்லக்கூடாது என்று சொன்னார் தந்தை பெரியார். தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் பேசிய நேரு, ஆந்திராவின் தலைநகர் ஆந்திர எல்லைக்குள்ளேயே அமையும் என்றும் சென்னையில் அமையாது என்றும் அறிவித்தார். இதனால் சென்னை தமிழ்நாட்டுக்குரியது என்று முடிவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று அக்டோபர் மாதம் ராயலசீமா கோரமண்டல் கடற்கரை பகுதிகளை உள்ளடக்கிய பதிமூன்று மாவட்டங்களோடு ஆந்திரா தனி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. கர்னூல் மாவட்டம் ஆந்திராவின் தற்காலிக தலைநகராக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது இன்னொரு சிக்கல் இருந்தது. தமிழ்நாடு ஆந்திர மாநிலங்களுக்கு இடையேயான எல்லைகளை பிரிப்பதுதான் அது. கூடுதலாக ஆந்திர மாநில பிரிவினையால் எழுச்சி பெற்ற மற்ற மொழி தேசிய இனங்கள் தங்களுக்கும் மொழி அடிப்படையில் தனி மாநிலம் வேண்டும் என்று குரல் எழுப்ப துவங்கினர். ஆந்திரா பிரிந்தது போக மீதமிருந்த சென்னை மாகாணத்தில் இருந்து கேரளம், கர்நாடகம், ஒரிசா ஆகிய தனி மாநிலங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. எல்லா கோரிக்கைகளிலும் இருந்த ஒரே சிக்கல், மாநிலங்களை பிரித்தால் அவற்றுக்கு எது எல்லை என்பதுதான். கடுமையான போராட்டங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று டிசம்பர் மாதம் இந்தியாவை மொழி வாரியாக பிரிப்பதற்காக பசல் அலி கமிஷன் அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளம் என திராவிட இனத்தைச் சேர்ந்த தென்னிந்தியாவை நான்கு மாநிலங்களாக பிரிப்பதற்கான கோரிக்கை வலுவடைந்த போது இந்தியாவே ஒருவரது குரலைத்தான் ஆவலோடு எதிர்பார்த்திருந்தது. அவர்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா. திராவிட நாடு கோரிக்கையை வலியுறுத்தி வந்த அண்ணா மொழிவழி மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற குரலுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என எதிர்பார்க்கப்பட்ட போது அண்ணா சொன்னார், மொழிவழி மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பதே இப்போதைய உடனடி தேவையாகும். அப்படி மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது ஒரு மொழிப்பிரிவின் நிலப்பரப்பை மற்றொரு மொழிப்பிரிவு அபகரித்துக் கொள்ளாமல் அதிகாரத்தில் உள்ளவர்கள் பாதுகாக்க வேண்டும். அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். மொழிவழி மாநிலங்கள் அமைய வேண்டும் என்பதன் சேர்க்கையே திராவிட நாடு ஆகும். அண்ணாவின் இந்த தெளிவு எல்லை போராட்டத்தில் திமுகவை ஈடுபட வைத்தது. குறிப்பாக தமிழ்நாட்டின் வடக்கு எல்லையை தீர்மானிப்பதற்காக போராட்டத்தில் பிரச்சினைக்குரிய சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுகவினரே ஈடுபட்டனர். இதற்கிடையில் தமிழ்நாடு ஆந்திரா எல்லையை வரையறுக்க எல்லை கமிஷன் அமைக்கப்படும் என்று நேருவின் அறிவிப்பை ஏற்பதாக அறிவித்த மபொசி வடக்கு எல்லை போராட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று ஜூலையில் நிறுத்திக் கொள்வதாக அறிவித்தார். தமிழ்நாட்டின் எல்லை பிரச்சினைகளில் பிரதானமாக இருந்தவை ஆந்திராவின் வடக்கு எல்லை பகுதியில் சித்தூர் மாவட்ட பகுதிகள், கேரளாவை ஒட்டிய தெற்கு எல்லை பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர் பகுதி, கர்நாடகத்தை ஒட்டிய மேற்கு எல்லையில் கோவை மாவட்டத்தை ஒட்டியுள்ள கொல்லங்கோடு காட்டுப்பகுதி ஆகியவை. இதில் சித்தூர் மாவட்டம் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று வரை வட ஆற்காடு மாவட்டத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. பிறகு அன்றைய சென்னை மாகாணத்தின் நிர்வாக வசதிக்காக திருத்தணி, திருப்பதி, காளகஸ்தி, பல்லவனேரி, சித்தூர், புத்தூர் ஆகிய தமிழர் பெரும்பான்மை பகுதிகளையும் கடப்பா மாவட்டத்தையும் சேர்ந்த மதனப்பள்ளி, வாயல்பாடி ஆகிய ஆந்திரர் பெரும்பான்மை பகுதிகளையும் இணைத்து சித்தூர் உருவாக்கப்பட்டது. ஆந்திர பிரிவினை கோரிக்கை தொடங்கிய நாட்களில் இருந்தே சித்தூர் மாவட்ட பகுதிகள் யாருக்கு என்கிற சர்ச்சை நீடித்து வந்த நிலையில் மாநில சீரமைப்பு குழு தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில் தடையிடப் போவதில்லை என அறிவித்தது. எல்லை பிரச்சினையை பொறுத்தவரை சென்னை மாகாணம் முதல்வரும் ஆந்திர முதல்வரும் கலந்து பேசி முடிவெடுப்பதாக அறிவித்தனர். இதன்படி காமராஜரும் டி பிரகாசமும் மூன்று முறை சந்தித்து பேசினர். ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்தன. இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் படாஸ்கர் செய்த சமாதானத்தின் அடிப்படையில் திருப்பதி ஆந்திராவுக்கு என்றும் திருத்தணி தமிழ்நாட்டுக்கு என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஆந்திராவுடனான வடக்கு எல்லை பிரச்சினை ஒரு அரசியல் பிரச்சினை என்கிற அளவில் பெரியதாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் இருக்கும் கன்னியாகுமரி திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட எல்லை பிரச்சினை என்பது லட்சக்கணக்கான மக்களின் உணர்ச்சி பூர்வமான பிரச்சனையாக உருவெடுத்திருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்துகளிலிருந்தே இந்தியாவின் தெற்கு எல்லையாக இருக்கும் நாஞ்சில் நாட்டின் மீது தமிழர்களுக்கு உரிமை குறித்து எழுச்சிகரமான மனநிலை உருவானது. தெற்கு எல்லை வீரன் என போற்றப்படும் மார்ஷல் நேசமணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்திலேயே திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸை உருவாக்கி வெற்றிகரமான அமைப்பாக்கியிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலில் மாநில சீரமைப்பு குழு அமைக்கப்பட்ட நேரத்தில் திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகளை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என தீவிரமான போராட்டங்களை நடத்தினார் நேசமணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி எல்லை போராட்டத்திற்காக தமிழர் விடுதலை நாள் அனுசரிக்கப்பட்ட போது கல்குளத்தில் பதினோரு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மிகவும் உணர்ச்சி பூர்வமான நிலையையொட்டி போராட்டம் நகர்ந்த நிலையில் மாணவர்கள், தொழிலாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். காவல்துறை கடுமையான அடக்குமுறைகளை மக்கள் மீது நடத்தியது. நேசமணி உள்ளிட்ட நாஞ்சில் நாட்டு தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். அமளியான சூழலுக்கு மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து டிசம்பரில் வெளியான மாநில சீரமைப்பு குழு அறிக்கை கல்குளம், அகஸ்தீஸ்வரம், தோவாளை, விளவங்கோடு, செங்கோட்டை ஆகிய பகுதிகளை தமிழ்நாட்டோடும் தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகளை கேரளாவோடும் இணைப்பதாக அறிவித்தது. முல்லை பெரியாறு அணையும் நெய்யாறு அணையும் கேரள எல்லைக்குள் வந்தது. இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மாநில சீரமைப்பு குழுவின் அறிக்கைப்படி மொழிவாரி மாநிலங்கள் அமலுக்கு வந்தது. சென்னை மாகாணமாக இருந்த தென்னிந்திய பகுதிகள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஒரிசா என பிரிக்கப்பட்டன. மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் அவற்றின் மொழிக்கு ஏற்ற நிலப்பெயரை பெற்றன. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தமிழ்நாடு என பெயர் வைக்க அனுமதிக்கவில்லை. மாநில சீரமைப்பு குழு தமிழ்நாடு மெட்ராஸ் பிரசிடென்சி என்றே அழைக்கப்படும் என்றது. இதனை எதிர்த்தும் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயரிட வேண்டும் என்று வலியுறுத்தியும் சட்டமன்றத்தில் விவாதங்கள் நடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் பொட்டி ஸ்ரீராமுலு ஆந்திர மாநில கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்து உயிர் தியாகம் செய்தார். இது விருதுநகரைச் சேர்ந்த காந்தியவாதியான சுதந்திர போராட்ட தியாகி சங்கரலிங்கனாரை மிகவும் பாதித்தது. காந்தியோடு தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டவர், தன் சொத்துக்களை மக்களுக்கு எழுதி வைத்தவர். பின்னாளில் விருதுநகரில் காந்தியைப் போலவே ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரும் பொட்டி ஸ்ரீராமுலுவை பின்பற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்று பனிரெண்டு கோரிக்கைகளை முன்வைத்து விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். இந்த பனிரெண்டு கோரிக்கைகளில் ஒன்று தமிழ்நாடு என பெயர் மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை. அன்றைய காங்கிரஸ் அரசோ சங்கரலிங்கனாரின் எந்த கோரிக்கையையும் ஏற்கவில்லை. இருப்பினும் விடாப்பிடியாக தன் உண்ணாவிரதத்தை வார கணக்கில் தொடர்ந்தார் சங்கரலிங்கனார். இது எல்லா பக்கங்களிலிருந்தும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஊடகங்கள் எல்லாம் பக்கம் பக்கமாக எழுதின. நாள்பட சங்கரலிங்கனார் கவலைக்கிடமானார். சங்கரலிங்கனாரின் உடல் நலம் கருதி அன்றைய மூத்த தலைவர்களான காமராசர், மபொசி, கக்கன் அண்ணா, ஜீவானந்தம் முதலான பலரும் அவரை நேரில் சந்தித்து சமாதானப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டனர். ஆனால் சங்கரலிங்கனார் விடாப்பிடியாக எழுபத்தி ஐந்து நாள்கள் உண்ணாவிரதம் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூன்றாம் நாளில் உயிர் தியாகம் செய்தார். உயிர் விடுவதற்கு முன்பு சங்கரலிங்கனார் ஒரு கடிதத்தில், மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக செயல்படும் காங்கிரஸ் கட்சி ஒழிந்தே தீரும், அறிவுத்திறன் இருந்தால் திருந்திக் கொள்ளட்டும் என்று எழுதினார். பழுத்த காங்கிரஸ்வாதியான அவர் தன் உடலை கூட கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மாயாண்டி பாரதியிடம் ஒப்படைக்கும்படி சொல்லியிருந்தாராம். ஆனால் உயிர் பிரிந்த பின்னும் சங்கரலிங்கனாரின் கோரிக்கைகளில் எதையுமே அன்றைய காங்கிரஸ் நிறைவேற்றவில்லை. இதற்கு பிறகு தமிழ்நாடு பெயர் மாற்ற கோரிக்கை என்பது பிரதானமாக ஒரு பிரச்சனையாக உருவெடுத்தது. அண்ணா தலைமையிலான திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் முதன் முறையாக சட்டமன்றத்தில் நுழைந்த போது பெயர் மாற்றும் கோரிக்கையை முன்வைத்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. ஆனால் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நாற்பத்தி இரண்டு வாக்குகள் தான் பதிவாகியிருந்தன. எதிர்ப்பாக நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பதிவாகியிருந்தன. ஆனாலும் தொடர்ந்து தமிழ்நாடு கோரிக்கையை திமுக முன்னெடுத்தே வந்தது. மனிதனை மனிதன் என அழைக்க வேண்டும் என்பதைப் போல தமிழ்நாட்டை தமிழ்நாடு என அழைக்க வேண்டும் என்கிற மிக அடிப்படையான கோரிக்கை பல ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு பேரறிஞர் அண்ணாவாலேயே நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் ஆட்சிக்கு வந்த அண்ணா ஆட்சிக்கு வந்த ஒரே மாதத்தில் சென்னை தலைமைச் செயலகத்தின் பெயரை தமிழக அரசு என மாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் நாள் மெட்ராஸ் மாகாணம் என்பதை திருத்தி தமிழ்நாடு என அறிவிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நிறைவேற்றினார். தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு தமிழ்நாடு என அண்ணா முழக்கமிட வாழ்க என இருநூற்று முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் விண்ணதிர முழக்கமிட்டனர். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை ஆளும் சட்டமன்றத்தில் தமிழர்கள் தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் வரலாற்றிலேயே முதன் முறையாக அண்ணா ஆட்சியில்தான் முழக்கமிட முடிந்தது. இதுதான் தமிழ்நாடு உருவான கதை. தமிழ்நாடு வாழ்க.